வணக்கம் மக்களே, நான் உங்க car factory பாலமுருகன் பேசுறேன். நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஜான் கார்ஸ்லேருந்து ஃபுல்லாகவே பெரிய வண்டி போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே சின்ன வண்டி தான், ஃபுல்லாகவே ஃபைவ் சீட்டர் தான் போட போகிறோம். தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் பட்ஜெட்லேருந்து பார்க்க போகிறோம் மக்களே. Low budget low budget low budget தான். ஸோ கிருஷ்ணகிரி ஜான் கார்ஸ் அப்படின்னாலே ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் தான். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் கையில் வச்சிருந்தா போதும், சூப்பர் வண்டி வாங்கலாம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா வண்டியுமே பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இயான் இருக்குது, ஃபோர்டு ஃபீகோ இருக்குது, போலோ இருக்குது, ஸ்விஃப்ட் இருக்குது, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபைவ் சீட்டர் தான் பார்க்க போகிறோம். தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் பட்ஜெட்லேருந்து இருக்குது. நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டீங்கன்னா மற்ற டீட்டெயில் சொல்லுவாங்க. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியிலேருந்து சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டியை தாண்டோடனே லெஃப்ட்டில் ஒரு சர்ச் ஒன்று வரும். அந்த சர்ச்சை தாண்டோடனே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. அதாவது சென்னை ஹைவேஸில் ரைட் சைடு இருக்குது. நீங்கள் சென்னை போகும்போது நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். So low budget low budget low budget தான். நீங்கள் லோ பட்ஜெட்டில் கார் வாங்க நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி கிருஷ்ணகிரி ஜான் கார்ஸ் வந்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்கள் போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தான், எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வாங்க வீடியோக்கள் போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனை தட்டி விடணும்.
மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் தான். தொண்ணூற்றி ஒம்பதாயிரூவாய்க்கு உங்களுக்கு பைக்கே வாங்க முடியாது. நாங்கள் கார் தரோங்க. அஞ்சு பேர் உட்காந்து போகிற மாதிரி இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற வண்டி செம்மையாக இருக்குங்க, அருமையாக இருக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. நல்ல மைலேஜ் கொடுக்கும், செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் தான். மகேந்திரா ரெனால்டு லோகனு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero one fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். A C power steering seat cover போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். நல்ல வண்டி மக்களே, வெறும் தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் தான். ஸோ இந்த ரேட்டுக்கு நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலுமே கிடைக்காது. ஒரு பைக் வாங்குற விலையில் நாங்கள் பெரிய காரே தரோம். தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் நேரில் வந்து பாருங்கள். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் சொல்லுவாங்க.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் தான் பார்க்க போகிறோம். ஸோ வேகனார் அப்படிங்கிற போது உள்ள நாலுலேருந்து அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி, ஓட்டி பழகிறதுக்கு அருமையாக இருக்கும். செலவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க வைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மாருதி வேகனார் விஎக்ஸ்ஐ பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் குறையாமல் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி லைவில் இல்லை. ஸோ எஃப்சி கட்டுற மட்டும் நீங்கள் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு window power window, seat cover போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு எண்பதாயிரம் லோன் பண்ணலாம். நாம் அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டா இயான் தாங்க பார்க்க போகிறோம். Eon delight plus. So Eon அப்படிங்கிற போது பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். உள்ள நாலுலேருந்து அஞ்சு பேர் உட்காரலாம். லாங் டிரைவ் போகிறதுக்குலாம் சூப்பரான வண்டி மக்களே. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசுங்க. அடுத்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுற கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க, நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இயான் அப்படிங்கிற போது செலவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். டி லைட் ப்ளஸ் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிச்ச வண்டி வேல்ஸ் வேக்கன் போலோங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டிடிஐ இன்ஜினோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window power window, central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. ஸோ வண்டி ஒயிட் கலருங்க, தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு இதுக்கு முன்னாடி மூணு ஓனர் இருக்காங்க. ஸோ மூணு ஓனர் அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. நேரில் வந்து பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். ஸோ ஓனர்ஸ் அப்படிங்கிறது வெறும் நம்பர்ஸ் மட்டும்தான். நல்ல வண்டிங்க. இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோ ஜிங்க்குங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் லைவில் இருக்குது. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero one fuel petrol insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ சாண்ட்ரோ அப்படிங்கிற போது ஒரு பைக் மாதிரி தான் உங்களுக்கு, செலவு வைக்காது, ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ, ஃப்ரண்டில் உள்ள ரெண்டு மட்டும் பவர் விண்டோ வரும். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க, நேரில் வந்து பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி மக்களே. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியை ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் தான் பண்ணியிருக்காங்க. சூப்பர் கண்டிஷன் வண்டி. ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடல், டிஎன் இருபத்தி மூணு, ஃபிஎல் பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு window power window, central lock seat cover போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு, நாலு டயருமே புதுசுங்க. நல்ல வண்டி. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணலாம், கேஸ் யூஸ் பண்ணலாம், நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஒரே ஓனர் வண்டி. இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டீங்கன்னா நம்ம டீட்டெயில் சொல்லுவாங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடலுங்க, ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரிங்க, இந்த வண்டிக்கு தொண்ணூறு சதவீதம் லோன் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மாருதி சுசுகி எஸ்பிரஸோங்க. சின்ன வண்டி, உள்ள நாலு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் நாற்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், டிஎன் தொண்ணூற்றி ஏழு, ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நல்ல வண்டி மக்களே, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் புது வண்டி, சின்ன வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். A C, power steering, single air பேக்கோட வர வண்டிங்க. ரிவர்ஸ் சென்சார் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வரைக்கும் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க.
மைலேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிடைக்கும். வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசல் ப்ரைஸ் தான். ஒரு மூன்றுலேருந்து மூணே முக்கால் லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. வீடியோவில் நம்பர் இருக்குது, என்ன டவுட்னாலும் கால் பண்ணுங்கள். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு அஸ்பயர் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அருமையான வண்டிங்க. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ அஸ்பயர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல வண்டிங்க, பெருசாக இருக்கும். பின்னாடி டிக்கியுமே நல்லாயிருக்கும். நிறைய லக்கேஜ் வைக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் அறுபத்தி ஒம்பது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, inbuilt set எல்லாமே வந்துடும். வண்டியில் ஏ டு ஜெட் இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. சேஃப்டிக்கு ரெண்டு ஏர் பேக்கும் வந்துடும். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நல்ல மைலேஜும் கிடைக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசல் ப்ரைஸ் தான். உங்களுக்கு மூணு லட்சம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. குவாலிட்டியான வண்டி. மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் நெகோசல் ப்ரைஸ் தான். சீட் கவர்லாம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், ஒரு குவாலிட்டியான வண்டி. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசல் ப்ரைஸ் தாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் வண்டி, T N zero nine, fuel petrol இது உங்களுக்கு கேஸ் அண்ட் ஹஸ்பண்டோட இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ, சீட் கவர் போட்டிருக்காங்க. நல்ல வண்டிங்க. பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸுக்கு நல்லா செட் ஆகும். நீங்கள் அடி அடி அடிக்கலாம், செலவே வைக்காது. இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசல் ப்ரைஸ் தான். உங்களுக்கு ஒரு லட்சம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்கள். அடுத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் கெட்ஸுங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசல் ப்ரைஸ் தாங்க. நல்ல வண்டி, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி மூணு, ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. டீசல் வண்டி, டயர்ஸ் நாலுமே புதுசாக இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window, power window, central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசல் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும்.